வணக்கம், நம்ம யோகா அண்ட் ஹெல்த் டிப்ஸ் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு அடிப்படையான பயிற்சிகளை பார்க்குறோம். இது வயதானவர்களுக்கும் முதல்ல பயிற்சி தொடங்குறவர்களுக்கும் நல்ல உபயோகமாக இருக்கும். வாங்க பயிற்சி போகலாம். முதல்ல ஷோல்டரில் கை வைங்க. கையை வச்சுட்டு அப்படியே முன்னோக்கி பத்து முறை சுற்றுங்க. அடுத்தது பின்னோக்கி அதே போல் பத்து முறை சுற்றுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பயிற்சி கை பகுதிகளுக்கு சிறந்த பயிற்சி. அதே போல் நெஞ்சு பகுதிக்கும் விரிவடைந்து நெஞ்சு பகுதிக்கும் நல்ல ரத்த ஓட்டம் கிடைக்கும். ஒவ்வொரு பயிற்சியும் உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ணுங்கள். நம்ம பத்து முறை பண்ணுவோம். அடுத்தது கையை மேலே கொண்டு வந்துட்டு பின்னோக்கி எவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ண முடியுமோ அவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். எவ்வளோ புஷ் பண்ண முடியுமோ பண்ணுங்கள். அஞ்சு செகண்ட்லேருந்து பத்து செகண்ட் வரை ஹோல்டு பண்ணி வைங்க. அடுத்தது கையை மாற்றி செய்யுங்க. இந்த பயிற்சி செய்யும்போது நமக்கு நெஞ்சு பகுதி இழுக்கப்படும். அடுத்தது முன்னோக்கி தள்ளுங்க. வலது கையை எவ்வளோ ப்ரெஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ இடது கையில் ப்ரெஸ் பண்ணி தள்ளுங்க. அடுத்தது கையை மாற்றி செய்யுங்க. ஒவ்வொரு நிலையிலையும் ஐந்துலேருந்து பத்து செகண்ட் வரை அப்படியே ஹோல்டு பண்ணுங்க. அடுத்தது அப்படியே கையை டைட் பண்ணி லாக் பண்ணி மேலே கொண்டு வாங்க. மேலே கொண்டு வந்துட்டு மேலே பாருங்கள். மேலே பார்த்துட்டு பத்து செகண்டு ஹோல்டு பண்ணுங்கள். இந்த பயிற்சியில் சாதாரண மூச்சில் இருங்க. அடுத்தது அப்படியே முகத்தை நேராக பாருங்கள். நேராக பார்த்துட்டு அப்படியே பக்கவாட்டில் சாய்ங்க. வலது பக்கமாக சாய்ங்க. மூச்சை வெளியிட்டு கொண்டே சாய்ங்க. அடுத்தது முழு நிலையை வந்த பிறகு சாதாரண மூச்சில் ஐந்து மூச்சு வரை இருங்க. அப்போ வந்து உங்களுக்கு இந்த விலா எலும்பு நல்லாக இழுக்கப்படுவதை உணர்வீர்கள். அடுத்தது அப்படியே கையை நேராக கொண்டு வந்துக்கிட்டு இடது பக்கமாக சாய்ங்க. இடது பக்கமாக சாய்ந்துட்டு அங்கேயும் ஐந்து மூச்சு வரை இருங்க. அடுத்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக முன்னோக்கி வாங்க. முன்னோக்கி வந்துட்டு மூச்சை வெளியிட்டு கொண்டே வாங்க. முன்னோக்கி வந்துட்டு சாதாரண மூச்சில் ஐந்து மூச்சு வரை இருங்க. இல்லாமல் இருந்தால் ஒரு டுவெண்ட்டி கவுண்ட்ஸ் வரை இருங்க. இப்படி உட்காரும்போது நம்ம பட்டக்ஸ் வந்து எழும்பக்கூடாது, அப்படியே தரையிலே இருக்கட்டும். அப்படியே மூச்சை உள்ளே இழுத்துட்டு மேல் நோக்கி வாங்க. அடுத்தது கையை பின்னோக்கி கொண்டு வாங்க. பின்னோக்கி கொண்டு வந்துட்டு உங்களுடைய பிட்டப்பகுதியை அப்படியே தூக்குங்க. மேலே தூக்கி உடம்பு ஃபுல்லாக தூக்கி கால் முட்டில் மட்டும் நில்லுங்க. சாதாரண மூச்சில் ஐந்து மூச்சு வரை அப்படியே இந்த நிலையில் இருங்க. அடுத்தது மெதுவாக ரிலீஸ் ஆகுங்க. சாதாரண நிலைக்கு வாங்க. வந்துட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடுங்க. அடுத்தது கையை முன்னோக்கி கொண்டு வாங்க. முன்னோக்கி கொண்டு வந்துக்கிட்டு கையை வலது பக்கமாக டுவெண்ட்டி டைம்ஸு, இடது பக்கமாக டுவெண்ட்டி டைம்ஸு சுற்றுங்க.
இப்படி சுற்றும்போது நமக்கு கைப்பகுதிக்கு நல்ல ரத்த ஓட்டம் கிடைக்கும். கைப்பகுதியில் உள்ள நரம்புகள் நன்றாக இழுக்கப்பட்டு சிறப்பான செயல்பாடு கிடைக்கும். அதாவது சின்ன சின்ன வலிகள் எல்லாம் இருந்தால் போயிடும். அடுத்தது பம்ப் பண்ணுங்க. அதாவது கையை மூடி நல்லா துறைங்க. அப்போ வந்து கை நரம்புகள் நன்றாக இழுக்கப்பட்டு நல்ல ரத்த ஓட்டம் கிடைக்கும். உங்களுக்கே தெரியும், நல்ல ஃபீலிங் இருக்கும். ஒரு டுவெண்ட்டி டைம்ஸ் பண்ணுங்க. அடுத்தது ஃப்ரீ ஆகுங்க, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு அடுத்தது கையை பக்கவாட்டில் வைங்க. வச்சுட்டு முன்னோக்கி தள்ளுங்க. முன்னோக்கி ஒரு ஆளையோ அல்லது ஒரு பொருளையோ தள்ளுன மாதிரி தள்ளுங்க. இந்த பயிற்சியை டுவெண்ட்டி டைம்ஸ் பண்ணுங்க. இருபது முறை பண்ணும்போது நமக்கு கை ஷோல்டர் கொஞ்சம் வலிக்கும். அடுத்தது பின்னோக்கி தள்ளுங்க. முன்னோக்கி டுவெண்ட்டி டைம்ஸ் பண்ணியாச்சுன்னா பின்னோக்கியும் டுவெண்ட்டி டைம்ஸ் பண்ணுங்க. இந்த பயிற்சி செய்யும்போது கை பகுதிக்கு ஷோல்டர் பகுதிக்கு கொஞ்சம் வலி ஏற்படும். வலியை பொருட்படுத்தாத செய்யுங்க. அடுத்தது கையை ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு தோள்பட்டைக்கு மடக்குங்க. கையை மடக்கி இந்த பயிற்சியை செய்யுங்க. இந்த பயிற்சியும் பத்துலேருந்து இருபது முறை பண்ணுங்க. அடுத்தது கையை முன்னோக்கி கொண்டு வாங்க. முன்னோக்கி கொண்டு வந்துட்டு ஷோல்டர் பகுதிக்கு வைங்க. அதாவது நம்முடைய ஒவ்வொரு அசைவுகளுமே ஒவ்வொரு உடற்பயிற்சி தான். ஒவ்வொரு அசைவுகளுமே நமக்கு உடலுக்கு நல்ல பலனை தரும். அடுத்தது கையை எல்போயை நைன்டி டிகிரியில் வச்சுட்டு முன்னோக்கியும் பின்னோக்கியும் தள்ளுங்க. கை பின்னோக்கி வரும்போது மூச்சை உள்ளே இழுங்க, முன்னோக்கி வரும்போது மூச்சை வெளியிடுங்க. ஒவ்வொரு பயிற்சியிலுமே நமக்கு மூச்சில் கவனம் இருக்கட்டும். அடுத்தது கையை நேராக வைங்க. கிடைமட்டமாக வச்சுட்டு கையை சுற்றுங்க. அதாவது முன்னோக்கி பத்து முறை சுற்றியாச்சுன்னா பின்னோக்கி பத்து முறை சுற்றுங்க. இந்த பயிற்சி செய்யும்போது சாதாரண மூச்சில் இருங்க. கையை எவ்வளவு பெருசாக வட்டமாக சுற்ற முடியுமோ அவ்வளவுக்கு வட்டமாக சுற்றுங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஷோல்டர் பகுதி கொஞ்சம் வலி ஏற்படும். வலியை பொருட்படுத்தாத செய்யுங்க. அடுத்தது கையை அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வைங்க. ஸ்ட்ரெயிட்டாக டுவெண்ட்டி கவுண்ட்ஸ் வரை வைங்க. இந்த பயிற்சியில் நீங்கள் சாதாரண மூச்சில் இருங்க. அதாவது நல்லா ப்ரீத் இன் பண்ணிவிட்டு ப்ரீத் அவுட் பண்ணிவிட்டு இருங்க. அதாவது நீங்கள் கவுண்ட் பண்ணிவிடுங்க டுவெண்ட்டி டைம்ஸ். நம்முடைய ஒவ்வொரு உடல் அசைவுகளுமே நமக்கு உடலுக்கு நல்ல பயிற்சி தான். அதனால் எல்லா பயிற்சியும் செய்யுங்க. அதே நிலையில் உட்காந்துட்டு வலது கையை இடது கால் முட்டில் வைங்க. முட்டில் வச்சுட்டு இடது கையை எவ்வளோ பின்னோக்கி கொண்டு வர முடியுமோ கொண்டு வந்துட்டு ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். இந்த நிலையில் சாதாரண மூச்சில் ஐந்து மூச்சு வரை இருங்க. இதனால் நமக்கு வயிற்று பகுதி இழுக்கப்படும். அடுத்தது அதே போல் கையை மாற்றி செய்யுங்க. வயிற்று பகுதி திருகப்படும், முதுகெலும்பு திருகப்படும், உடல் முழுமைக்குமா ஒரு நல்ல பயிற்சி கிடைக்கும்.
சாதாரண மூச்சில் இருங்க. ஐ ஒவ்வொரு நிலையிலையும் ஐந்து மூச்சு வரை இருங்க. அடுத்தது கையை பக்கவாட்டில் வச்சுட்டு வலது கையை உங்களது இடது கையை காதுக்கு மேலே கொண்டு வந்துட்டு எவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ண முடியுமோ அவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். இப்போ வந்து உங்களுக்கு பக்கவாட்டு விலா எலும்பு நன்றாக இழுக்கப்படும். இடுப்பின் இடைப்பகுதி இழுக்கப்படுவதனால் நமக்கு இந்த சைடு ஃபேட்டு குறையும். ஒவ்வொரு நிலையிலையும் ஐந்து மூச்சிலிருந்து பத்து மூச்சு வரை இருங்க. எவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ண முடியுமோ அவ்வளவுக்கு நம்ம வளைஞ்சி நம்ம விலா எலும்பு சைடு இழுக்கப்படுவதை நன்றாக உணரலாம். அடுத்தது காலை கொஞ்சம் ஃப்ரீ எடுத்து ஃப்ரீயாக்குங்க. காலை ஃப்ளாப் பண்ணுங்க. இப்போ நமக்கு கால் மடங்கி இருந்ததுக்கு நிமிர்ந்து கொண்டு வரும்போது நமக்கு நல்ல ரத்த ஓட்டம் கிடைக்கும். இப்படி பண்ணும்போது கால்களுக்கு நல்ல பயிற்சி. ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி முறை இந்த மாதிரி பண்ணுங்க. காலை ஃப்ரீயாக்கிட்டு அடுத்து காலை சேர்த்து வைங்க. சேர்த்து வச்சுட்டு கால் விரல்களை மட்டும் முன்னோக்கி பின்னோக்கி கொண்டு வாங்க. கால் விரல்கள் மட்டும் பத்துலேருந்து பதினஞ்சு முறை பண்ணுங்கள். அப்போ வந்து உங்களுக்கு கால் பகுதிகளுக்கு நரம்புகள் இழுக்கப்பட்டு நல்ல ரத்த ஓட்டம் கிடைக்கும். அடுத்தது காலை ஒரு அடி அகற்றி வச்சுட்டு கிளாக் வைஸில் பத்து முறை, ஆன்டி கிளாக் வைஸில் பத்து முறை மாற்றி மாற்றி செய்யுங்க. இந்த பயிற்சி செய்யும்போது உங்களுக்கு இடுப்பின் கீழ்ப்பகுதிகள் நன்றாக இழுக்கப்பட்டு அந்த கால் நரம்புகளுக்கு வரக்கூடிய இரத்த ஓட்டம் எல்லாம் சிறப்பாக வரும். முட்டு வலி, கால் பகுதியில் உள்ள ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தால் தீரும். நமக்கு ஏதாவது ஒரு பகுதியில் வலியோ ஏதாவது ஏற்படும் போது நமக்கு அந்த பகுதியில் இரத்த ஓட்டம் தடைபடுதுன்னு அர்த்தம். அடுத்தது காலை சேர்த்து வைங்க. சேர்த்து வச்சுட்டு காலை பாதத்தை முன்னோக்கி மடக்குங்க. எவ்வளோ முன்னோக்கி மடக்க முடியுமோ அவ்வளோ முன்னோக்கி மடக்கிட்டு பின்னோக்கி எவ்வளோ பண்ண முடியுமோ அந்த மாதிரி பின்னோக்கியும் கொண்டு வாங்க. இந்த பயிற்சி செய்யும்போது நமக்கு அந்த இடுப்பு பகுதியிலிருந்து கால் பகுதி வரை உள்ள நரம்புகள் முழுவதும் நன்றாக இழுக்கப்படும். நல்ல ரத்த ஓட்டம் கிடைக்கும். உங்களுக்கு அந்த இந்த பயிற்சி செய்யும்போது அந்த ஃபீலிங் வரும். இந்த பயிற்சியை செய்து பாருங்கள். ஒரு பத்துலேருந்து இருபது முறை செய்யுங்க. அடுத்தது காலை ஃப்ரீ ஆக்கிட்டு காலை வலது காலை தூக்குங்க. தூக்கிட்டு எவ்வளவு காலை சுற்ற முடியுமோ அவ்வளவு சுற்றுங்க. ஒரு டென் டைம்ஸ் பண்ணுங்கள். அடுத்தது வலது பக்கமாக பத்து முறை சுற்றிட்டு இடது பக்கமாக பத்து முறை சுற்றுங்க. இந்த பயிற்சியில் சாதாரண மூச்சில் இருங்க. காலை மட்டும் தூக்கி லைட்டாக பிடிச்சிடுங்க. அடுத்தது ஒரு கால் செய்து முடிஞ்சோடனே அடுத்த காலையும் இதே போல் செய்யுங்க. நாம் தினமும் அரை மணி நேரமாவது உடற்பயிற்சி செய்வது நமக்கு உடலுக்கு நல்லது.
இல்லாமல் இருந்தால் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு உடலுக்கு நல்ல ரத்த ஓட்டம் கிடைக்கிறது. உடல் உறுப்புகளுக்கு முழுவதுமாக ஏதாவது பயிற்சி செய்யணும். இந்த பயிற்சி செய்து வரும்போது நமக்கு நோய்கள் நம்மளை அண்டாமல் நம்ம உடம்பு பாதுகாக்கும். எவ்வளோக்கு நம்ம உடற்பயிற்சி செய்கிறோம் அதே போல் ரொம்ப அதிகமாக ஹார்ட் ஒர்க்காகவும் பண்ணக்கூடாது, ஒரு லிமிட்டாக தான் பண்ணணும். நம்ம உடற்பயிற்சி செய்கிறோம்னு சொல்லிட்டு அதிகமாக உடற்பயிற்சி செய்தால் நமக்கு பின்னாடி பிரச்சனைகள் நிறைய வரும். அதுக்கப்புறம் அடுத்தது காலை தூக்கிட்டு அப்படியே முன்னோக்கியும் பின்னோக்கியும் மடக்குங்க. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டைம்ஸ் பண்ணுங்கள். அடுத்தது காலை மாற்றி செய்யுங்க. உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ செய்தால் போதும். ரொம்ப ரிஸ்க் எடுத்து எந்த பயிற்சியும் செய்ய வேண்டாம். முடியலைன்னா எவ்வளோ முடியுதோ அவ்வளவுக்கு சின்னதாக செய்தால் போதும். அடுத்தது காலை தூக்கி எவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணி உங்கள் நெத்தியால் கால் முட்டியை தொட முடியுமோ அவ்வளோ தொடுங்க. தொட முடியலைன்னா அப்படியே வச்சுட்டு லாக் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் செகண்ட் வரை அப்படியே இருங்க. ஃபைவ் டு டென் செகண்ட் அப்படியே இருங்க. தொட முடிஞ்சுன்னா அப்படியே தொட்டுக்கிட்டு கொஞ்சம் நேரம் இருங்க. எந்த பயிற்சியுமே முடியலைன்னு சொல்லிட்டு ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணால் அது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துடும். அடுத்தது கால் விரலை பிடிங்க. பிடிச்சிட்டு அப்படியே காலை பக்கவாட்டில் கொண்டு வாங்க. உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு இந்த முழு நிலைக்கு வரலாம். பத்து முறை பண்ணுங்கள். இது கால் பகுதிக்கு, இடுப்பு பகுதி, கை பகுதிக்கு நல்ல பயிற்சி கிடைக்கும் இந்த பயிற்சி. அடுத்தது காலை சேர்த்து வச்சுட்டு பட்டர்ஃப்ளை போஸ் பண்ணுங்கள். பட்டர்ஃப்ளை போஸில் நம்ம காலை சேர்த்து வச்சுட்டு பக்கவாட்டில் ஃப்ளாப் பண்ணுங்கள். உங்களால் எவ்வளவு முன்னோக்கி, அதாவது மடிப்பகுதிக்கு பக்கத்தில் கொண்டு வர முடியுமோ அவ்வளவு கொண்டு வாங்க. கொண்டு வந்துக்கிட்டு எவ்வளோ நேரம் இந்த பயிற்சி செய்ய முடியுமோ அவ்வளோ பண்ணுங்கள். இது பெண்களுக்கு, வயதானவர்களுக்கு சிறந்த பயிற்சி. நம்ம கிட்னி பாகங்கள், வயிற்றின் அடிப்பாகங்கள் சிறப்பாக செயல்படும். அப்படியே உட்காருங்க. உட்காந்துட்டு எவ்வளவுக்கு முன்னோக்கி நம்ம உடம்ப தலையை நெத்தியால் எவ்வளோ தொட முடியுமோ முன்னோக்கி தொடுங்க. தொட்டுக்கிட்டு அந்த நிலையில் சாதாரண மூச்சில் இருங்க. அடுத்தது மூச்சை உள்ளே இழுத்துட்டு அப்படியே ச பழைய நிலைக்கு வாங்க. வந்துட்டு கால் அப்படியே இருக்கட்டும். நம்ம கையை மட்டும் பின்னோக்கி கொண்டு வந்துக்கிட்டு அப்படியே நம்ம உடம்பை தூக்குங்க. தூக்கிட்டு இந்த நிலையில் சாதாரண மூச்சில் ஐந்து முறை மூச்சை உள்ளே இழுத்து வெளியிடுங்க. அடுத்தது பழைய நிலைக்கு வாங்க.
அடுத்தது கொஞ்சம் ஃப்ரீயாக இருங்க. காலையெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக்கிட்டு முடிஞ்சால் ஒரு ரெண்டு நிமிஷம் சவாசனம் பண்ணுங்க. இந்த பயிற்சி நமக்கு அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கணும்னு நம்புகிறோம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.